நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 6 வங்கிகளில் Minimum Balance அதிரடி மாற்றம் முக்கிய அறிவிப்பு, என்ன வகையான உத்தரவுகள் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த 6 வங்கிகளில் இந்த Minimum Balance மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, எப்பொழுது முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது, இந்த மாற்றத்தின் மூலமாக யாரெல்லாம் குறைந்தபட்ச இருப்பு தொகை வைப்பதில் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, என்ன வகையான நிபந்தனை அடிப்படையில் இந்த Minimum Balance மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். வங்கி கணக்கு வைத்திருக்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் அவ்வப்போது புதிய விதிமுறை, நடைமுறை மாற்றங்கள், வங்கி Minimum Balance மாற்றம், வங்கி ATM பயன்பாட்டில் மாற்றங்கள் சார்ந்த தகவல்களும் அது சார்ந்த சலுகைகள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது இந்தியாவின் 6 முக்கிய வங்கிகள் தனது வாடிக்கையாளர்களின் சேமிப்பு கணக்கில் சராசரி மாதாந்திர இருப்பை ஆவரேஜ் மந்த்லி பேலன்ஸ் AMB வைத்திருக்கும் கட்டாய நடைமுறையை நீக்கியுள்ளன. கீழ்வரும் 6 வங்கிகளும் தங்களுடைய வாடிக்கையாளர்களின் பெரும்பாலான சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பிற்கான அளவுகோல்களை நீக்கியுள்ளன. சராசரி மாதாந்திர இருப்பு என்பது ஒரு காலண்டர் மாதம் முழுவதும் தனிநபர்கள் தங்கள் சேவிங்ஸ் அல்லது கரண்ட் அக்கவுண்டில் பராமரிக்க வேண்டிய சராசரி பேலன்ஸ் ஆகும். ஒவ்வொரு மாதத்தின் முடிவிலும் ஒருவருடைய அக்கவுண்டில் உள்ள சராசரி மாதாந்திர இருப்பான வங்கியால் கணக்கிடப்படும். ஒருவேளை குறிப்பிட்ட அக்கவுண்டில் தேவையான சராசரி இருப்பை பராமரிக்க முடியாத வாடிக்கையாளர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். வாடிக்கையாளரின் சேமிப்பு கணக்கின் வகைகளை பொறுத்து இதற்கான அபராத தொகை மாறுபடும் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆனால் கீழ்வரும் 6 வங்கிகளின் அக்கவுண்ட் வைத்துள்ளவர்கள் இனிமேல் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பேங்க் ஆஃப் பரோடா ஜூலை 1, 2025 ஆண்டு முதல் அனைத்து நிலையான சேமிப்பு கணக்குகளிலும் குறைந்தபட்ச இருப்புத் தொகையை பராமரிப்பதற்கான கட்டணங்களை பரோடா வங்கி தள்ளுபடி செய்துள்ளது. வாடிக்கையாளர்களின் AMB குறைவாக இருந்தால் அவர்களுக்கு எந்த அபராத கட்டணமும் விதிக்கப்படாது. இருப்பினும் இந்த விலக்கு பிரீமியம் சேவிங்ஸ் அக்கவுண்டுகளுக்கு பொருந்தாது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கு. கனரா வங்கியானது வழக்கமான சேவிங்ஸ் அக்கவுண்டுகள், சேலரி அக்கவுண்டுகள் மற்றும் NRI savings அக்கவுண்டுகள் உட்பட அனைத்து வகையான சேமிப்பு வங்கி கணக்குகளுக்கும் மே 2025 சராசரி மாதாந்திர இருப்பு தேவையை தள்ளுபடி செய்தது. இந்தியன் வங்கி ஜூலை 7ஆம் தேதி 2025 முதல் இந்தியன் வங்கியானது குறைந்தபட்ச இருப்பு அளவுகோல்களையும் தள்ளுபடி செய்துள்ளது மற்றும் அனைத்து சேமிப்பு வங்கி கணக்குகளிலும் குறைந்தபட்ச இருப்பிற்கான முழுமையான தள்ளுபடியையும் அறிவித்துள்ளது. பஞ்சாப் நேஷனல் வங்கி பைனான்சியர் இன்க்ளூசன் நிதி சேர்க்கையை ஊக்குவிக்கவும் வங்கி சேவைகளை மேலும் அணுகக்கூடியதாக மாற்றவும் சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச சராசரி இருப்பை பராமரிப்பதற்கான இனி அபராதம் விதிக்கப் போவதில்லை என்று பஞ்சாப் நேஷனல் வங்கி அறிவித்துள்ளது.
ஜூலை 1, 2025 முதல் அமலுக்கு வரும் வாடிக்கையாளர்களுக்கான இந்த முன்னுரிமை முயற்சி குறிப்பாக பெண்கள், விவசாயிகள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு முன்னுரிமை அளிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. பேலன்ஸ் மெயின்டெனன்ஸ் அபராதங்களின் அழுத்தம் இல்லாமல் வங்கி சேவைகளை எளிதாக அணுகுவதை இது உறுதி செய்கிறது என்றும் பிஎன்பி வங்கி ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. எஸ்பிஐ வங்கி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான் நடைமுறையை முதன் முதலில் கொண்டு வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வங்கி 2020ஆம் ஆண்டிலேயே குறைந்தபட்ச இருப்பு தேவைகளை தள்ளுபடி செய்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வங்கி கணக்கில் வந்து வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் இனி மினிமம் பேலன்ஸ் வந்து அதிரடியான மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. இதன் மூலமாக அதிக சலுகைகளும் கிடைக்கிறது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இப்படி உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.